அன்பானவர்களே, ஆண்டவருடைய எச்சரிப்பையும் எதிர்பார்ப்பையும் நமக்கு காண்பிக்கிற ஒரு அழகான வசனம் புலம்பல் இரண்டாவது மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். அவருடைய எச்சரிப்பும் எதிர்பார்ப்பும் அல்லது அவருடைய எச்சரிப்பையும் ஆண்டவருடைய ஒரு அன்பின் வெளிப்பாட்டையும் இந்த வசனத்தில வாசிக்கலாம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அதாவது இந்த இந்த வசனத்தினுடைய பின்னணியை கொஞ்சம் திரும்பி பார்க்கிற போது, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை மீறி நடந்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு பல முறை எச்சரித்திருந்தும் மனம் திரும்ப மனமில்லாமல் தம்முடைய இஷ்டப்படி வாழ்ந்தபடினால் கிறிஸ்துவுக்கு முன் அறுநூறாவது வருஷம் ஆறாவது நூற்றாண்டிலே பாபிலோனியர்களாலே எருசலேம் எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. அந்த எருசலேம் அழிக்கப்பட்டு நிர்மூலமாக்கப்பட்ட போது அதுல இருந்து ஜனங்கள் தப்பிக்கொண்டார்கள். அந்த அழிவில இருந்து ஜனங்கள் தப்பி பிழைத்து கொண்டார்கள். அப்படி தப்பி பிழைத்த போது அந்த ஜனங்கள் எல்லாம் நினைத்து கொண்ட காரியம் என்ன? நாங்க ஏதோ நன்மை செய்திருக்கிறோம், அல்லது எங்களுடைய அதிர்ஷ்டம், அல்லது எங்களுடைய திறமை, அதனாலதான் எங்களுக்கு உண்டான ஆஸ்திகள் அந்தஸ்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டாலும் நாங்கள் தப்பிக்கொண்டோம். நம்முடைய தமிழ்ல ஒரு பழமொழி சொல்வார்கள் இல்லையா, தலைக்கு வந்தது தலைப்பாகோடு போய்விட்டது என்றது போல அந்த ஜனங்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். எங்களுடைய திறமையினாலே நாங்கள் தப்பிக்கொண்டோம், எங்களுடைய முயற்சி அல்லது எங்களுடைய நன்மை அல்லது எங்களுடைய அதிர்ஷ்டம், இதனால நாங்கள் பிழைத்து கொண்டோம், எங்களுக்கு உண்டானதான் அழிந்து போனது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த ஜனங்கள் மத்தியில எரேமியா தீர்க்கதரிசி அவர்களுக்கு புலம்பலாய் பாடுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? பாடுகிற வசனம் தான் இந்த வசனம். என்ன சொல்லுகிறார்? நீங்க நிர்மூலமாகாது இருக்கிறது, உங்களுக்கு உண்டான எல்லாமே அழிந்து போயிற்று. ஆண்டவர் பலமுறை எச்சரித்து நீங்க மனம் திரும்பாதபடினாலே உங்களுக்கு இப்படிப்பட்ட அழிவு வந்தது. இந்த அழிவுல உங்களுக்கு எல்லாமே இழந்து போனாலும் நீங்கள் நிர்மூலமாகவில்லை. உங்களுக்கு உங்களுக்கு உண்டான எல்லாமே நிர்மூலமாக்கப்பட்டாயிற்று. ஆனா நீங்க நிர்மூலமாகாது இருக்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமோ உங்களுடைய திறமையோ உங்களுடைய நன்மையோ அல்லது உங்களுடைய நேரமோ கிடையாது. அது கர்த்தருடைய கிருபை. கர்த்தருடைய கிருபைதான் உங்களை உங்களுக்கு உண்டான எல்லாம் நிர்மூலமானாலும் நீங்கள் நிர்மூலமாகாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி எரேமியா எச்சரிப்பை உண்டா கொடுக்கிறார். கொடுத்துட்டு சொல்லுகிறார், இன்னமும் அவருடைய இரக்கம் முடியவில்லை. நீங்கள் அக்கிரமம் செய்தீர்கள், பாவம் செய்தீர்கள், ஆண்டவர் விட்டு தூரமாய் போனீர்கள். ஆண்டவர் மறுபடியும் எச்சரிக்க அதை அலட்சியம் பண்ணி கொண்டு போனார் போனீர்கள். ஆனா அப்படி இருந்தும் அவருடைய கிருபையினாலே உங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறார். அப்படி கிருபையினாலே பாதுகாத்து வைத்திருந்தும் கூட நீங்க இன்னும் அவரை திரும்பி பார்க்கவில்லை. இன்னும் நீங்க அவரை நோக்கி பார்க்காமல் இருந்தும் கூட அவருடைய இரக்கம் இன்னுமே முடியாமல் அப்படியே இருக்கிறது. அவருடைய இரக்கம் நம்மை விட்டு முடிக்கப்பட முடியாமல் அது முடிக்காமல் அப்படியே நமக்காய் காத்திருக்கிறார். காரணம் என்ன? நாம் மறுபடியும் மனம் திரும்ப வேண்டும், மறுபடியும் அவருடைய அன்புக்குள்ள வர வேண்டும், மறுபடியும் ஆண்டோட சமூகத்துக்கு நீங்க வந்து உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் இன்னமும் ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய அன்பு இன்னும் புதியவைகளாகவே இருக்கிறது. அவருடைய அன்பு முடியாததாய் இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, அந்த காரியத்தை தான் ஆண்டவர் நமக்கு நினைவுபடுத்த விரும்புகிறார். ஒருவேளை ஆண்டவர் பலமுறை எச்சரித்திருந்தும், ஆண்டவர் நமக்கு கட்டளையாய் கொடுத்திருந்தும், சில வேளை கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் நம்முடைய கண்கள் பார்த்த காரியங்கள், நம்முடைய மனசுல தோன்றின எண்ணங்கள், நம்முடைய நண்பர்களுடைய ஆலோசனைகளின்படி நடந்து கர்த்தரை விட்டு தூரமானபடினால் சில சேதங்கள், சில அவமானங்கள், சில இழப்புகள் வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தும் கூட நாம் உயிரோடு காக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அவருடைய கிருபை. அவருடைய கிருபை நம்ம விட்டு எடுக்கவே இல்லை. நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது அவருடைய கிருபை. அந்த கிருபையை கொடுத்து நம்மை பாதுகாத்த தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிதான அழைப்பு அல்லது அவர் கொடுக்கிற ஒரு காரியம், அவருடைய அன்பு இன்னமும் முடியவில்லை. நீங்க எப்பவோ ஆண்டவருடைய அன்பை முறித்து கொண்டு உலகத்தின் அன்பினை தேடி ஓடி போனாலும் ஆண்டவர் உங்கள் மேல வச்ச அந்த அனாதி அன்பு குறையவே இல்லை. அவர் அன்புள்ள தேவனாய் இப்பொழுதும் இருக்கிறார். நீங்க இப்பொழுதும் அவருடைய சமூகத்துக்கு வர முடியும், இப்பொழுதும் அவர் நோக்கி கூப்பிட முடியும், இப்பொழுதும் அவர் நோக்கி மன்றாட முடியும். இப்பொழுதும் அவருடைய அவருக்கு அவரிடத்திலிருந்து உங்களுக்கான மன்னிப்பும் உங்களுக்கான ஆசீர்வாதமும் உங்களுக்கான நன்மையும் இப்பொழுதும் இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட காரியங்களை இழந்து போயிருந்தாலும் ஆண்டவர் உங்களை பாதுகாத்து பராமரித்து வைத்திருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவருடைய இருதயத்துல உங்களுக்கான அந்த இடம் அப்படியே இருக்கிறது. மனம் திரும்புங்க, ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் சமூகத்துல போய் மன்றாடுங்க. உங்களை மறுபடியும் கட்டுவார், மறுபடியும் புதுப்பிப்பார், மறுபடியும் இழந்து போன அத்தனையும் உங்களுக்கு திரும்ப கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஆமென். Thank you. God bless you.